Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு அதிசயமான விலங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, பூமியிலிருந்து மனிதர்கள் அழிந்த பிறகும் வாழும் ஒரு விசித்திர உயிரினம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சூரியன் அழிந்தாலும் இந்த உயிரினம் அழியாதாம். இந்த விலங்கு உணவு மற்றும் தண்ணீர் இல்லாமல் ஒரு ஆண்டுகள் வரையும் வாழ முடியும் என்று சொல்லப்படுகிறது. ஒரு மிகச்சிறந்த உயிரினம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. நிலத்தில் வாழும் உயிரினங்களை காட்டிலும் நீரில் வாழும் உயிரினங்களின் எண்ணிக்கை தான் அதிகமாக உள்ளது. இது வந்து முற்றிலும் மாறுபட்ட விசித்திரமான விலங்கு. இந்த விலங்கு வந்து டார்கிரேட் காட்டுப்பகுதியில் வாழும். இது நீர்கரடி என்று அழைக்கப்படுகிறது. இது கடலுக்கடியில் வாழ்கிறது. இது மாறுபட்ட தோற்றத்தோடு உள்ளது. வெறும் கண்ணில் பார்க்க முடியாது. இந்த விலங்கு முப்பத்தி ரெண்டு டிகிரி வெப்பமும் மற்றும் மைனஸ் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு டிகிரி குளிரிலும் வாழும் ஆற்றல் கொண்டது. பூமியில் மனிதர்கள் முற்றிலும் அழிந்த பிறகும் கூட இந்த உயிரினம் வாழும். சூரியனின் வெப்பத்தை இழந்து இருளில் மூழ்கும் காலம் வரையிலும் இது நிலைத்திருக்கும் என்று கூறப்படுகிறது. உணவு தண்ணீர் இல்லாமல் முப்பது ஆண்டுகள் இதனால் வாழ முடியும் என்று கூறப்படுகிறது. இதனை கொதிக்கும் நீரில் போட்டு வேக வைத்தாலும் பனியில் உறைய வைத்தாலும் கொல்ல முடியாது என்று ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். இதன் ஆயுள் காலம் சுமார் இருநூறு ஆண்டுகளாகும். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.